Wow, ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு, ரொம்ப எமோஷ்னலாக எனக்கும் கனெக்ட் ஆனது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஆலையால் ஒரு அழகான அப்டேட்டு, அதாவது இன்றைக்கி ஆயுத பூஜை ரிலேட்டடாக அழகாக பட்டு வேஷ்டி சட்டையில் அப்படியே எண்ணெய் வலிச்சு சீவி நம்மளுடைய சுவாமியோட ஒரு ஏஐ இமேஜ்னு நினைக்கிறேன். எனிவேஸ், இருந்தாலும் சுவாமியோட ப்ரெசன்ஸே ஹாப்பி தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான அப்டேட். அவர் வந்து ஒரு மக்கம், எங்கள் ஊரில் நெசவு தொழில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மக்கம் தான் வந்து அப்பாவும் போட்டிருந்தாங்க. நாங்கள் மக்கம்னு சொல்லுவோம், நெசவு தொழில். ஓகே, ஓகேவா, கைத்தறி. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டு. இந்த அப்டேட் பார்க்கும்போது ஒரு 80s டைம்லாம் அப்பா வந்து ஒரு 30-40 மக்கம் போட்டு ரொம்ப ஃபேமஸ்ங்க. அந்த 30 மக்கம் போடுறதுங்களே பெரிய விஷயந்தான். மக்கம் தான் எங்களுக்கு சோறு போட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த இமேஜ் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மெமரிஸ் கனெக்ட் ஆச்சு. ஏன்னா அப்பா பின்னாடியே இந்த சந்தனமோ இல்லை குங்குமமோ எடுத்துக்கிட்டு பின்னாடியே போய் பொட்டு போட போவேன். அது மாதிரி ஒரு அழகான மெமரி. ஸோ இந்த அப்டேட்டு சுவாமியோட ஃபேன்ஸ்க்கு அவரோட ப்ரெசன்ஸ் இன்ஸ்டாகிராமில் இல்லாத தருணத்துலையும் இந்த மாதிரி ஆலையாலே இருந்தோ ஜோகோவில் இருந்தோ இந்த மாதிரி ஸ்பெஷல் அப்டேட் வரும்போது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது பார்க்குறதுக்கு. தீபாவளி பொங்கல்னு இவங்க எல்லாரும் நம்மளை ஒரு என்டர்டெயின் பண்ணுவாங்க. அவருடைய அப்டேட்டு ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராமில் ஒரு கம்பேக் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக நமக்குள்ளே இருந்தாலும் இந்த மாதிரி அப்டேட் ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கொடுக்குது அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் எல்லாத்துக்கும் ஒரு ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். முன்னாடி தம்ப்நெயில இருந்து தான் அவங்க இமேஜ், இதில் அதில் இந்த கையெடுத்து கும்பிட்றாருல அதை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி போட்டிருக்கேன். இந்த இது வந்து ஜெமினியில் நான் பண்ண ஒரு ஏஐ வந்து ஆரோக்கியமான ஏஐ நான் நிச்சயமாக வரவேற்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் விவசாயம் செய்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனில் படிக்கிற மாதிரி அது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இது மாதிரி ஆயுத பூஜை ரிலேட்டடாக போடலாம். எனக்கு ஒன்றும் தப்பு தெரியல. ஆனால் அதே ஒரு எல்லை மீறும்போது எதுக்குங்க அப்படின்னு எனக்கும் தோன்ற விஷயம் தான். அதை மட்டும் ஒரு புரிதலுக்காக இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா நானே ஏஐ பற்றி போடக்கூடாதுல, அவங்களாம் போட்டிருக்காங்க போடக்கூடாதுன்னு சொன்னாங்களேங்கிறத சொன்ன ஒருத்தி தான். இன்றைக்கி நான் ஏஐ போடுறேன்ட்டு யாரும் வருத்தப்படக்கூடாது. அது ஒரு புரிதலோடு நம்ம பண்ணும்போது எல்லாமே டெக்னாலஜியும் சூப்பரான விஷயந்தான். இப்போ நானே சொல்கிறேன்னா என் அப்பா கூட பிரணவ் இருக்க மாதிரி இமேஜ் இல்லை, அது ஏஐ மூலமாக ஏற்படுத்தினா எனக்கு ஒரு சந்தோஷம் தரேன்னா பண்ணலாம், என்னை பொறுத்தவரையிலும் என்னோட வியூவில். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் எல்லாத்துக்கும் ஒரு ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறேன். பியூட்டிஃபுல்லாக இருக்கார்ல இந்த லுக்கில் சுவாமி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.